Hi friends, Chettinad traditional பலகாரம் சீப்பு சீடை செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இது வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். நல்லா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். உளுந்து வறுத்துக்கிறேன். உளுந்து வந்து ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். ஆனால் இது மாவு தான் அளந்துக்கணும். அரை கப் எடுத்து வறுத்துக்குவோம். லேசாக மிதமான தீயில வச்சுக்கிட்டு வாசம் வர வரைக்கும் வறுக்கணும், செவக்கக்கூடாது. இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்குவோம். பாசிப்பருப்பை அதே மாதிரி வறுத்துக்குவோம். வாசம் வர வரைக்கும் வறுத்தா போதும், செவந்துடாமல். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதையும் ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்குவோம். பச்சரிசி மாவு இது வந்து கடையில் வாங்கினதான். இது வந்து 2 கப் எடுத்துக்கிறேன். இதையும் வறுத்துக்குவோம். மாவு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும், கருகிராமல் லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வறுத்துக்கணும். வறுத்துருச்சான்னு தெரியறதுக்கு இந்த மாதிரி மாவு எடுத்து இப்படி போட்டு பார்க்கணும். இப்படி போட வந்துச்சுன்னா கோலப்பொடி மாதிரி வரும். இப்படி வந்துச்சுன்னா நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இதை எடுத்து தட்டில் வச்சுக்குவோம். இந்த வறுத்த மாவை இதில் போட்டு சலிச்சுக்குவோம். கட்டிக்கிட்டு இருக்கும், அதனால் சலிச்சு எடுத்துக்குவோம். இந்த பாசிப்பருப்பையும் உளுந்தையும் அரைச்சி எடுத்துக்குவோம் தனித்தனியாக. பாசிப்பருப்பும் உளுந்தும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன் தனித்தனியாக. இப்போ அதை அளந்துக்குவோம். இந்த பச்சரிசி மாவு வந்து நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி செஞ்சோன்னா முறுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். அதனால தான் அந்த மாவை வந்து நல்லா வறுத்துக்கணும். இப்போ வந்து அளந்து சேர்த்துக்குவோம் உளுந்தையும் பாசிப்பருப்பு மாவையும். பச்சரிசி மாவு அளந்த அதே கப்பில் அரை கப் உளுந்த மாவு சேர்த்துக்கிறேன். கால் கப் பாசிப்பருப்பு மாவு சேர்த்துக்கிறேன். இதையும் சலிச்சு எடுத்துக்குவோம். நல்லா நைஸாக அரைப்படாது, கட்டிகிட்டே இருக்கும். அதனால் சலிச்சிட்டோன்னா இந்த கட்டிலாம் வந்துடும், சின்ன சின்ன கட்டிலாம். இந்த மாவு அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மூடி தேங்காய் எடுத்து திருகி வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு 2 பால் எடுத்துக்குவோம். 2 பால் எடுத்துக்கிட்டேன். இந்த பாலை வந்து சுட வச்சு எடுத்துக்குவோம். பால் வந்து கொதிச்சிடக்கூடாது. இந்த மாதிரி லேசாக சூடு வரும்போதே எடுத்துடணும். கொதிச்சிருச்சுன்னா பால் திரிஞ்சிடும். அதனால் இந்த மாதிரி லேசாக நுர குட்டி வரும்போது எடுத்துடணும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா பெசரி விட்டுக்கணும். மாவை வந்து நல்லா பெசரிக்கணும். எல்லா மாவும் ஒன்றா உப்பு கலந்து.
இந்த பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கணும். இந்த பாலே போதும். இப்படி பத்தலைன்னா கொஞ்சமாக சுடுதண்ணி சுட வச்சு இதில் கலந்துக்கணும். இந்த பாலே கரெக்டாக இருக்கும். பத்தலைன்னா சுடுதண்ணி தான் சேர்க்கணும், பச்சை தண்ணி சேர்த்துடக்கூடாது. மாவு இந்த அளவு பிசைஞ்சுக்கிட்டேன். எனக்கு தண்ணி கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு, சுட வச்சு ஊற்றி பிசைஞ்சுக்கிட்டேன். இந்த அளவுக்கு இருக்கணும் சாஃப்டாக. வந்து எண்ணெய் சுட வச்சுருக்கேன், அதில் ஊற்றி பிசைஞ்சுக்குவோம். இது வந்து பட்டர் நெய்லாம் சேர்த்தோன்னா அந்த தேங்காய் பாலோட வாசம் போயிடும். அதனால் எண்ணெயை ஊற்றி சுட நல்லா பிசைஞ்சுக்குவோம். இந்த அச்சு இருக்கும், இந்த அச்சில் புழிஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கணும். ஒரு தட்டில் ஏன்னா பட்டர் ஷீட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த மாதிரி புழிஞ்சுக்கணும். வந்து புழிஞ்சிட்டு ஒரே அளவாக ஒரு கத்தி வச்சு கரெக்டாக ஒரே அளவாக கட் பண்ணிக்கணும். இப்படி கோடு போட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்படி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நான் ஒரு விரலை உள்ளே வச்சுட்டு இப்படி ரெண்டு முனையும் எடுத்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணி விட்ருணும். இந்த மாதிரி ரெடி ஆயிரும். எல்லா மாவையும் இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்குவோம். இதே மாதிரி எல்லா மாவையும் சீப்பு சீடையாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்குவோம். எண்ணெய் நல்லா சூடாயிருக்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா மெதுவாக எடுத்து போட்டுக்கணும். எண்ணெயை வந்து அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். அப்போ தான் ஒரே மாதிரி எல்லாம் வேகும். ஃபஸ்ட்டே கரண்டியை போட்டுறாமல் கொஞ்சம் நேரம் வேகட்டும், அதுக்கப்புறம் கரண்டி வச்சு கிண்டி விட்டுருவோம். கரண்டியை வச்சு மெதுவாக கிண்டி விடுவோம். நல்லா எல்லா சைடும் வேகட்டும் ஒரே மாதிரி. நல்லா இந்த சலசலப்புலாம் அடங்கினோடனே வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்குவோம். இதே மாதிரி எல்லா மாவையும் போட்டு எடுத்துக்குவோம். சீப்பு சீடாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதை வந்து செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஒரு மாதம் கூட கெடாமல் இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். இனி மழை காலம் வந்துருச்சு. இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.